Friends, சமீபத்தில் ஈஸியாக ரோட்டில் சென்னையில் வந்து பெண்கள் கார் ஓட்டிகிட்டு போகும்போது ரெண்டு மூணு காரில் வந்த பசங்க வந்து அந்த பொம்பளை பிள்ளைங்களை வழிமறித்து அவங்க கார் பக்கத்தில் போய் அவங்க கண்ணாடில் தட்டி அவங்கள டீஸ் பண்ணி பயமுறுத்திட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பயங்கரமாக போயிட்டு இருக்குது. ஆண்மை இல்லாத செயல் இதுங்க இது. உண்மையிலேயே ஆண்மை உள்ளவர்கள் பெண்களை எப்போதுமே மதிக்க தெரிஞ்சிருப்பாங்க. இது உண்மையிலேயே ஆண்மை இல்லாத செயல் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இனிமேல் இதை வந்து பேசணும். வெஸ்ட் பெங்காலில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட சம்பவத்துக்கு சிபிஐ வந்து கேஸ் எடுத்து நடத்துனாங்க. பயங்கரமாக தண்டனை கிடைச்சும் நம்பினோம். கடைசியில் பார்த்தா அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணும்னு போராடிட்டு இருக்காங்க. அந்த கைது செய்யப்பட்ட அந்த தண்டனை கைதியினுடைய தாயார் என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால், என் பிள்ளை செஞ்ச தவறுக்கு அவன் தண்டனை அனுபவிக்கணும்னு. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இந்த ஈஸியாக நடந்த விஷயத்துலையும் சரி, அந்த பசங்களை வீட்டில் யோசிச்சு பாருங்கள். இன்னைக்கு உண்மையில அவங்க வீட்டில் இருந்து என்ன பேசிட்டு இருப்பாங்கன்னு தெரியல. பட் எனக்கு ஒரு சின்ன கற்பனை என்ன அப்படின்னா, நம்ம பிள்ளை தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி வெளியே சொல்லிட்டு இருக்காங்க, பொம்பளை பிள்ளைங்க ராத்திரி எதுக்கு வெளில வந்தாங்கன்னு சொல்லுங்கள், அப்படி வந்தாலும் அப்படியெல்லாம் நடக்க தான் செய்யும்னு சொல்லுங்கள், அதனால் பெரிய வக்கீலை பிடிச்சிங்க, காசை கொடுத்து எப்படியா நம்ம பிள்ளைகளை பாதுகாக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நீ என்ன எவ்வளோ பண்ணுங்கள். பட் அதை விட தாண்டி ரொம்ப முக்கியமானது, வீட்டுக்குள்ளே ஒரு தடவையாவது அவங்க பிள்ளை பையனை உட்கார வச்சு அம்மா, சித்தி, அத்தை, பெரியம்மா, அக்கா, தங்கச்சிங்கெல்லாம் இருப்பீங்களா, அந்த பெண்கள் எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம் செஞ்சுட்டு இருக்கு. ஒரு பெண்ணை அச்சுறுத்துவதாடா ஒரு ஆணுடைய அழகு, என் குடும்பத்தை அசிங்கப்படுத்திருக்கு, வளர்ப்பை அசிங்கப்படுத்திருக்கு, உன் தாயை அசிங்கப்படுத்திருக்கேன்னு சொல்லி நெத்தியில் புரிகிற மாதிரி ஓங்கி அடித்து சொல்லுங்கள். இது வீட்டில் ஆரம்பிக்கப்பட வேண்டிய விஷயம். சின்ன பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கும்போது கூட அவங்களுக்கு என்ன மாதிரி ட்ரெஸ் வாங்குறோம்? ஆம்பளை பசங்களுக்கு சிங்கம் புலி படம் போட்ட ட்ரெஸ்ஸு, பொம்பளை பிள்ளைங்களுக்கு பட்டர்ஃப்ளை, மான், மீன் எல்லாம் போட்ட ட்ரெஸ்ஸாக வாங்கி கொடுக்குறோம். ஏன் அதுவும் இதுவும் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இறை அப்படின்னு காட்டிக்கிறதுக்கா, ஆணோட இறை தான் பெண்ணுன்னு காட்டிக்கிறதுக்கா? நம்முடைய புத்தியிலே வந்து ரொம்ப கேவலமான விஷயங்கள் பதிஞ்சிருக்குது. இதெல்லாம் மாறணும். பொதுவான இடங்கள் நடந்து போகும்போது ஆண் பிள்ளைகள் நிறைய பேரை பார்த்துருக்கேன், கேங்காக அப்படியே வந்து ஒரு மாதிரி டெஸ்டாசுரோன் அந்த ஹைக்கில் அவங்க நடந்து போகிற அந்த தோரணையே ரொம்ப அவமானமாக இருக்கும், ரொம்ப கேவலமாக இருக்கும். எதிர்த்தால வரக்கூடிய பெண்களுக்கு வந்து நடக்க இடம் கொடுக்காம நடந்து போவாங்க. அந்த ஆட்டிடியூடே ரொம்ப தப்பாக தான். எது ஆப்போசிட்டில் பெண்கள் வந்தாங்கன்னா அம்மா வயசில், தங்கச்சி வயசுலலாம் வருவாங்க. அந்த பிள்ளை அந்த பெண்களுக்கு வந்து இடம் கொடுத்து நாம தான் வழி விலகி நடக்க கற்றுக்கொள்ளணும். இது அந்த பெண்கள் வந்து வழி விலகி வயசானவங்களாம் கஷ்டப்பட்டு நடந்து போகிறத பார்த்துருக்குறேன் ஒரு சாதாரண ஒரு சின்ன இடங்களில், இப்போ பப்ளிக் பிளேஸில் எல்லாம். ஸோ ஆண்களுடைய மனநிலை மாறணும். இது ரொம்ப முக்கியமானது. இது வீட்டில் ஆரம்பிக்கப்பட வேண்டிய விஷயம். வீட்டில் இருக்க பெண்கள், ஆண்களுக்கு பெண்களை மதித்தல் தான் முக்கியம், அது நேர்மையானது, அது கண்டிப்பாக செய்யப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லி புரிய வச்சு வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த சமூகம் மாறும் நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் உருவாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விழாவில் உங்களோட பேசுகிறேன். நானும் சேர்ந்து உறுதியேற்கிறேன், பெண்களை நேசிப்போம், மதிப்போம். Love you all. Bye.